இது முன்னாடி ஒரு சமயம் நடந்த கதை. ஒரு வியாபாரி ஒருத்தன், அவன் வியாபாரம் பண்றதுக்காக ஊர் விட்டு ஊர் போறான். போகும்பொழுது மாட்டு வண்டியில போறான். அப்போ போற வழியில ஒரு காட்டு பகுதியில போகும்பொழுது ஒரு மாட்டுக்கு கால் எடறி அப்படியே ஒரு பக்கமா உக்காந்துருச்சு. அதால எழுந்திருக்க முடியல, வண்டி வெயிட்டு தாங்கல, அதால பயணம் பண்ண முடியல, காலில் அடிபட்டுருச்சு. அதனால அந்த வியாபாரி என்ன பண்ணனா, அந்த மாட்டையும் தன் கூட வந்த வேலையாட்கள்ல ஒரு ஆளை மாட்டை பாத்துக்கிறதுக்கும் அந்த காட்டு பாதையிலேயே விட்டுட்டு மாட்டை குணமாக்கி கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பயணத்தை தொடர்றாங்க. அந்த வேலையாள் கூடவே இருந்து பார்த்தா அந்த மாடு எழுந்துருச்சு. அது ரெக்கவர் ஆகுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருந்தது. அவ்வளோ நாள் நான் உட்காந்து என்ன பண்றதுன்னு மாட்டை அங்கேயே காட்டு பகுதியில் விட்டுட்டு இவன் போயிட்டான். அந்த மாடு என்ன பண்ணுச்சு, காட்டுலயே நல்லா பச்சை பசேல்னு புல்லு மேய்ஞ்சுது, அருவியில வர தண்ணியை குடிச்சுது, நல்லா ஃப்ரெஷ் ஏர் வாங்குச்சு. பார்த்தா அந்த மாடு கொழு கொழு கொழுன்னு செம்ம சூப்பரா வளர்ந்து வந்துருச்சு. ஒரு நாளைக்கு அங்க சிங்கம் தண்ணி குடிக்க வந்தது. அப்போ ஒரு புது விலங்கோட குரல் கேட்டதும் அந்த சிங்கத்துக்கு பயம். அது விலங்கு எதுன்னே பார்க்கல. ஆனா ஐயோ, இந்த காட்டுக்கு ஏதோ புதுசா ஒரு விலங்கு வந்திருக்கே, நம்மள விட ரொம்ப ஸ்ட்ராங்கா பவர்ஃபுல்லா இருக்குமோ அப்படின்னு பயந்துட்டு அது போயிடுச்சு. இதை ரெண்டு நரி பார்த்தது. அதுல ஒரு நரி சொன்னது, நான் போய் சிங்கத்தை ஃப்ரெண்ட் ஆக்கி அதை பார்த்து பயப்படாதன்னு சொல்ல போறேன் அப்படின்னு. இன்னொரு நரி சொன்னது, ஏன் உனக்கு வெட்டி வேலை, அது கூடலாம் நீ வச்சுக்காத அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுது. அந்த முதல் நரி கேட்கல. அது போய் சிங்கத்துக்கிட்ட ரொம்ப அதுக்கு தகுந்த மாதிரியே பேசி அதோட ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த நரி சொல்லுது, பயம் உனக்குள்ள இருக்கே, நீ தான் காட்டுக்கே ராஜா, நீ போய் பயப்படலாமா அப்படின்னும் பொழுது, ஆமாம்மா நீ சொல்றது கரெக்டு தான், நான் ஒரு புது விலங்கோட குரலை கேட்டேன்னா அதுலேருந்து எனக்கு கொஞ்சம் அந்த பக்கம் வர்றதுக்கு பயம் அப்படின்னு சொன்னது. அதுக்கப்புறம் பார்த்தா நரி சொன்னது, இல்லைல்ல நீ பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் போய் பார்த்துட்டு வரேன்னு. அது போய் பார்க்குது, அங்கே அந்த மாடு இருக்கு. மாட்டை பார்த்துட்டு அது கூட நரி ஃப்ரெண்ட் ஆயிடுது. போய் சிங்கத்துக்கிட்டையும் சொல்லுது, நீ பயப்படுற மாதிரிலாம் அங்கே ஒன்றும் இல்லை, அது மாடு தான், நானும் அதுவும் ஃப்ரெண்ட் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லுது. சிங்கம் அப்படியா, நிஜமாவா, அப்பனா நீ இங்கே கூட்டிட்டு வாத அப்படின்னு சொல்லுது. உடனே நரியும் அடுத்த நாள் சிங்கத்துக்கிட்ட அந்த மாட்டை கூட்டிட்டு வருது. மாடும் சிங்கமும் ரொம்ப க்ளோஸா பழகுறாங்க. அந்த காட்டு ராஜா என்ன பண்ணிடுச்சு, சிங்கம் மாட்டை அமைச்சராக்கிடுச்சு. இது அந்த நரியால ஏத்துக்க முடியல. அது தான் தான் அமைச்சராகணுன்றதுல தான் பிளான் பண்ணுச்சு. ஆனா எதிர்பாராத விதமா சிங்கம் ஒரு ட்விஸ்ட் கொடுத்ததுனால அதை வந்து நரியால ஏத்துக்க முடியல. உடனே தந்திரம் பண்ணணுமேன்னு அதோட இன்னொரு நரி இருக்கு இல்லையா, அதுகிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணுது. அப்போ அது சொல்லுது, கவலைப்படாத, நான் ஒரு ஐடியா சொல்றேன் அப்படின்னு சொல்லி அது ஒரு ஐடியா சொல்லுது. அதை இந்த நரி ஃபாலோ பண்ணுது. சிங்கத்துக்கிட்ட போய் அந்த மாடு உன்னை அடிச்சு சாப்பிட பிளான் பண்ணுது, அது தந்திரமா உன்னை ஏமாத்தி இங்க வந்திருக்கு அப்படின்னு சொல்லுது. மாட்டுக்கிட்ட போய் சிங்கம் உன்னை அடிச்சு சாப்பிட போகுது, நீ அதுகிட்ட ஜாகிரதையா இரு, அதை நம்பாத, உன்னை அமைச்சர் பதவி கொடுத்து வச்சிருக்கிறதே உன்னை போட்டு தள்ளுறதுக்கு தான் அப்படின்னு சொல்லுது. இப்படி ரெண்டுத்துக்கிட்டையும் சொன்னதுனால மனசுக்குள்ள நேர்ல பார்க்காம ரெண்டுத்துக்குமே ஒரு பகை உணர்ச்சி வளர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு தடவை நேருக்கு நேர் பார்க்கும் பொழுது ஏதோ கொஞ்சம் வாக்குவாதம் வந்து அந்த வார்த்தைகள் கொஞ்சம் கடுமையா போக சிங்கம் அந்த மாட்டை அடிச்சு கொன்னே போட்டுருச்சு. நல்லா நட்பா பழகி அமைச்சர் பதவி வரைக்கும் கொடுத்து, ஆனாலும் இந்த நரியோட பேச்சை கேட்டதுனால என்னன்னே தெரியாம ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு நேருக்கு நேர் பேசிக்காம மனசுக்குள்ளேயே பகையை வளர்த்து, ஐயோ நம்ம கூட பழகுன நண்பனை நானே கொன்னுட்டனேன்னு அதுக்கப்புறம் சிங்கம் ரொம்ப ரெக்ரெட் பண்ணுச்சு. கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படின்றதை இந்த கதையிலேருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட தமிழ் கிறுக்கி சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.